திமுக அராஜக ஆட்சி நடத்துவதாக பொதுமக்களிடம் அதிமுகவினர் துண்டு பிரசுரம் வழங்கினர். தமிழக எதிர்க்கட்சித் தலைவரும் அதிமுக பொதுச் செயலாளருமான எடப்பாடி கே பழனிசாமி அவர்களின் ஆணைக்கிணங்கவும் வடசென்னை தெற்கு கிழக்கு அதிமுக மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான டி ஜெயக்குமார் அவர்களின் வழிகாட்டுதலின்படி ராயபுரம் பகுதி செயலாளர்கள் ஏ டி அரசு, வி எம் மகேஷ் ஆகியோரின் அறிவுறுத்தலின்படி ராயபுரம் தொகுதி நாற்பத்தி எட்டாவது தெற்கு வட்ட அதிமுக சார்பில் வீடு வீடாக சென்று பொதுமக்களிடம் துண்டு பிரசுரம் வழங்கப்பட்டது. அப்போது வட்ட செயலாளர் அன்பு கே ஆறுமுகம் திமுக அரசு பொறுப்பேற்ற நாள் முதல் இன்று வரை மின் கட்டணம் உயர்வு, சொத்து வரி உயர்வு, கள்ளச்சாராயம், கஞ்சா, போதை மாத்திரை, கொலை, கொள்ளை, சட்டம் ஒழுங்கு சீர்கேடு ஆகியவை அதிகரித்துள்ளதாக பொதுமக்களிடம் எடுத்துக் கூறி வருகின்ற இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்களித்து அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களை முதலமைச்சராகவும் ராயபுரத்தின் செல்லப்பிள்ளை அண்ணன் டி ஜெயக்குமார் அவர்களை அமைச்சராகவும் அரியணையில் ஏற்றினால் மட்டுமே இதற்கெல்லாம் தீர்வு காணப்படும் என்று தெரிவித்து துண்டு பிரசுரங்களை வழங்கினார். இதில் ஆர் பி ராஜேஷ், தோப்பு எல் நந்தகுமார், தோப்பு M Ramesh, L Srinivasan, S R Manoharan, C Dharani, Muniyandi, Munirathinam உட்பட பலர் கலந்து கொண்டனர். பப்ளிக் நியூஸ் டிவி செய்தியாளர் கிருஷ்ணகுமார்.
மெட்ரோ ட்ரெயினில் கஞ்சா அடிக்கிறாங்க, மெட்ரோ ட்ரெயினில் கஞ்சா அடிக்கிறாங்க, பெண்கள் பாலியல் வன்கொடுமை நடக்குது. அதுக்கப்புறம் மூணு முறை கரண்ட் பில் ஏற்றிட்டாங்க, வீட்டு வரி ஏற்றிட்டாங்க, பெரிய வீட்டு வரி ஏற்றிட்டாங்க. இதெல்லாம் இதே ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபது அம்மா ஆட்சியில் இதை மாதிரி எதனா நடந்ததா? எந்த ஒரு இதுவுமே இல்லை. இது மாதிரி கரண்ட் பில் நம்ம கட்சிக்காரனா நம்ம பேசலைங்க, ஒரு பொதுமக்கள் இல்லைங்க. நீங்களும் தான் ஏற்றுனீங்கன்னா பரவாயில்ல சொல்லுங்க, நாங்கள் நாங்கள் தான் ஏற்றினா சொல்லுங்க. இப்போதான் இதை மாதிரி அநியாய கரண்ட் பில்லு, வீட்டு வரி, ட்ரைனேஜ் வரி அதெல்லாம் கூட சரி சமாளித்து பண்ணணும்னா மனுஷன் நிம்மதியாக நட முடியல. இந்த நிலை மாறணும்னா வர ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் மீண்டும் அம்மாவின் ஆட்சி மலர்ந்து அண்ணன் எடப்பாடி அவர்களை முதலமைச்சராகவும் நமது தொகுதியில் அண்ணன் ஜெயக்குமார் எம்எல்ஏ ஆக்கி அமைச்சராக அரியணை ஏற்றினா மட்டும்தான் நம்ம நிம்மதியாக ஒரு சுவாசிக்க முடியும், நிம்மதியாக போயிட்டு இது பண்ண. இந்த ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபது ஏதாவது ஒரு சின்ன ஒரு அசம்பாவிதம் நடந்தால் சொல்லுங்க. எங்கே பார்த்தாலும் கஞ்சா, எங்கே பாரு கஞ்சா, எல்லாமே எவங்க எல்லாம் அதிகமாயிடுச்சு. அது எல்லாமே பப்ளிக் உங்களுக்கே தெரியுது இல்லையா? அதனால தயவு செஞ்சு மறக்காம ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல ரெட்டை இலையில வாக்குகளை பதிய வைங்க, சரிங்களா? நன்றிங்க.